அனைவருக்கும் இனிய மதிய நேர வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு கிடைத்த நிதியுதவி 697 மில்லியனாக அதிகரிப்பு. தடைப்பட்ட மின் விநியோகத்தில் 85% மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியது. தொழில்துறை மற்றும் விவசாயத்துறையில் ஏற்பட்ட சேதங்களை கண்டறிய ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல். சில மாகாணங்களில் இன்றும் மழை பெய்யும் சாத்தியம். சக்தி சிரச நிவாரண யாத்திரை 8வது நாளாகவும் தொடர்கிறது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை மாவட்டத்திலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டது. மேல் மத்திய சபரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் காலை வேளையில் பனியுடனான வானிலை நிலவக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக கடும் காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே காங்கேசன்துறை முதல் திருகோணமலை வரையிலும் மட்டக்களப்பூடாக ஹம்மாந்தோட்டை வரையிலும் உள்ள கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்தது. நீர்கொழும்பு முதல் புத்தளம் வரையிலும் காங்கேசன்துறையூடாக முல்லைத்தீவு வரையிலும் காலியிலிருந்து ஹம்மாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பிராந்தியங்கள் இடைக்கிடையே கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டை சுற்றியுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்கள் வழமை போன்று அல்லது ஓரளவு கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் கூறியுள்ளது.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முப்படையினர், போலீசார், அனர்த்த நிவாரண சேவை குழுக்கள் மற்றும் தன்னார்வமாக முன்வந்த குழுக்கள், அதேபோன்று இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இராணுவத்தினர் மற்றும் நிவாரண சேவை குழுக்களின் பங்களிப்புடன் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 481 அதிகரித்துள்ளது. மேலும் 345 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிக்கையிட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் 5,09,680 குடும்பங்களைச் சேர்ந்த 18,14,534 பேர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
1,71,492 பேர் நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள 1236 பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த நிலைமையினால் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமான 1160 சிறு குளங்கள் சேதமடைந்துள்ளன. இவற்றில் 125 சிறு குளங்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க கூறியுள்ளார். 747 சிறு குளங்களுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அனுராதபுரம், வவுனியா மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் உள்ள சிறு குளங்களுக்கே அதிகளவான சேதங்கள் பதிவாகியுள்ளன. இந்த குளங்களுக்கு முன்னுரிமை அளித்து அவற்றை புனர் நிர்மாணம் செய்வதற்கான விரிவான வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதற்கான நிதி ஒதுக்கீடும் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் 15,958 குளங்கள் தற்போது பராமரிக்கப்படுகின்றன. அனர்த்தங்களினால் இடம்பெயர்ந்த மற்றும் கிராமங்களில் வசிப்போரின் சுகாதார நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்கு நடமாடும் குழுக்களை ஈடுபடுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. குறித்த குழுக்களின் ஊடாக தொற்றா நோய்களின் தாக்கத்துக்கு உள்ளாகும் மக்களுக்கு தேவையான மருந்துகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்களுக்காக மருத்துவ சேவைகளை வழங்க தன்னார்வமாக முன்வந்துள்ள வைத்தியர்களின் பங்கேற்புடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்காக பொருத்தமான இடங்களை பெற்றுக்கொள்ள மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுமாறு சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கான மருந்துகள் அனைத்து பொது சுகாதார பரிசோதகர்களிடமும் காணப்படுவதாக அவர் மேலும் கூறியுள்ளார். வெள்ளத்தினால் நனைந்துள்ள பல்வேறு பொது ஆவணங்களை பாதுகாப்பு தொடர்பில் தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஆவண காப்பக திணைக்களம் தெரிவிக்கின்றது. 20 நிறுவனங்களுக்கு இதுவரை ஆவணங்களை பாதுகாப்பு தொடர்பில் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி நதீரா ரூபசிங்க கூறியுள்ளார். தேசிய ஆவண காப்பக திணைக்கள பணிப்பாளர் கலாநிதி நதீரா ரூபசிங்க நனைந்த ஆவணத்தை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
ජලහානියට ලක්ව
நீரில் நனைந்த ஆவணங்களை வெயிலில் காய வைக்க வேண்டாம். நனைந்த முக்கியமான ஆவணங்கள் காணப்படுமாயின் அவற்றை குளிரூட்டி காய வைக்க முடியும். இது ஒரு தீர்வாகும். அதிகளவான ஆவணங்கள் காணப்படுமாயின் அதிக குளிரூட்டும் கொள்கலன், அறை அல்லது நடமாடும் லொரி என்பன தேவைப்படும். தொடர்ந்தும் ஈரலிப்பாக காணப்படும் ஆவணங்களுக்கு மாத்திரமே அதிக குளிரூட்டும் முறை பயன்படுத்த முடியும். அதிக குளிரூட்டுவதன் மூலம் பூஞ்சை ஏற்படுவதை தடுக்க முடியும். அதேபோல் சரியான முறையில் காயும் வரை காலம் காணப்படும். குறைந்தளவான ஆவணங்கள் காணப்படுமாயின் அவை ஈரலிப்பாக இருக்குமாயின் ஒவ்வொரு பக்கங்களுக்கும் இடையில் ஹாஃப் ஷீட் பிரிண்ட் செய்யப்படாத காகிதங்களை வைப்பதன் மூலமும் நீரை அகத்துறிஞ்ச முடியும்.
ඊට පසුව පවනේ වේල ගන්න පුළුවන්.
அனர்த்தங்களினால் தொழில்துறையினருக்கு ஏற்பட்டுள்ள சேதம் தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சு மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
அனர்த்தங்களினால் தொழில்துறைக்கு ஏற்பட்டுள்ள சேத மதிப்பீடுகள் தொடர்பான தரவுகள் இதன்போது அதிகாரிகளினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. தொழில்துறையை மீள கட்டியெழுப்புவதற்கான யோசனையையும் இதன்போது அதிகாரிகள் ஜனாதிபதியிடம் முன்வைத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்துறையினருக்கு வழங்கக்கூடிய நிவாரணங்கள் தொடர்பிலும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, பிரதியமைச்சர் சதுரங்கா அபேசிங்க, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்ட பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு கங்காராம விகாரையினால் 30 மில்லியன் ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. ஹுணுப்பிட்டி கங்காராம விகாரையின் விகாராதிபதி கலாநிதி கிரிந்து அஸ்ருதி தேரர் உள்ளிட்டோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து இந்த நிதியை வழங்கியுள்ளனர்.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதிலும் நாடு முழுவதும் உள்ள விகாரைகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களை புனரமைப்பதிலும் வெளிநாட்டு பௌத்த விகாரைகளின் உதவியை ஒருங்கிணைக்க உதவி வழங்கப்படும் என ஹுணுப்பிட்டி கங்காராம விகாரையின் பிரதம விகாராதிபதி கிரிந்தி அசஜி தேரர் தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கத்தின் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு பங்களிக்கும் வகையில் கொழும்பு ஹுணுப்பிட்டி கங்காராம விகாரை 30 மில்லியன் ரூபாவை நன்கொடையாக வழங்கியுள்ளது. கங்காராம விகாரையுடன் நெருக்கமாக பணியாற்றும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு குழுக்களிடமிருந்து எதிர்காலத்தில் இந்த நிதியத்துக்கு ஆதரவு வழங்குவதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதம விகாராதிபதி கிரிந்தி அஸ்ஸஜி தேரர் தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடும் மக்களும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ள போதெல்லாம் கொழும்பு ஹுணுப்பிட்டி கங்காராம விகாரை முன்வந்து செயற்பட்டுள்ளமையை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி இந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் வழங்கும் ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தேரர்கள், விகாரையின் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக் ஆகியோரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
விவசாயம், கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசனத்துறையை மீள கட்டியெழுப்ப எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. விவசாயம், கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன துறையில் ஏற்பட்டுள்ள சேதங்கள் மற்றும் அவற்றை மீள கட்டியெழுப்ப எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் விவசாய அமைச்சு மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளின் பங்கேற்புடன் நேற்று நடைபெற்றது. நாட்டை பாதித்த சீரற்ற வானிலையினால் நெல், சோளம், தானியங்கள் மற்றும் மரக்கறி பயிற்சிகளுக்கு ஏற்பட்ட சேதம் தொடர்பில் கிடைத்துள்ள தரவுகள் மற்றும் சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடு வழங்கும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டன.
கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசனத்துறைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் நீர்ப்பாசன கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள சேதங்களை மதிப்பிட்டு அவற்றை விரைவில் மீள கட்டியெழுப்ப வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்கான வேலை திட்டங்களை தயாரிக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் உள்ளிட்டோர் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர். அனர்த்த நிலைமைகளின் பின்னர் நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ஸ்தாபிக்கப்பட்ட ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு இதுவரை 697 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகை கிடைத்துள்ளதாக நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார். 33 நாடுகளிடமிருந்து கிடைத்த நிதியம் இந்த நன்கொடையில் உள்ளடங்குவதாக அவர் கூறியுள்ளார்.
මේ රීබිල්ඩින් ශ්‍රී ලංකා එෆර්ට් එකට එහෙම නැත්නම් නැවත ගොඩනැගීමේ ඒ කර්තව්‍යයට
ரீபில்டிங் ஸ்ரீலங்கா முயற்சிக்கு அல்லது நாட்டை மீள கட்டியெழுப்பும் முயற்சிக்கு தேவையான நிதியை திரட்டுவதற்காக வெளிநாட்டினர், குறிப்பாக வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்களுக்கு நாம் தகவல்களை வழங்கினோம். இந்த தகவல்களுக்கு அமைவாக தேவையான நிதி தற்போது கிடைத்த வண்ணம் உள்ளது. ஏற்கனவே நாம் தகவல்களை வழங்கியுள்ளோம். எனினும் மேலும் சில தகவல்களை எமக்கு வழங்க வேண்டியுள்ளது. இதற்கமைய திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக இலங்கை வங்கி கணக்கிற்கு இதுவரை 635 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகை கிடைத்துள்ளதாக அந்த வங்கியினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. 34,670க்கும் மேற்பட்ட வைப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் எமக்கு அறிய கிடைத்துள்ளது. அத்துடன் மத்திய வங்கியில் முன்னெடுக்கப்படும் வெளிநாட்டு கணக்குகளிலும் பணத்தை வைப்பிலிட முடியும். இதற்கமைய இந்த கணக்குகளின் ஊடாக எமக்கு சுமார் 61 மில்லியன் ரூபாய் நிதி கிடைத்துள்ளது. இதற்கமைவாக மொத்தமாக 697.476 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகை கிடைத்துள்ளதாக தெரிவித்து நிதி திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பணம் அனுப்பப்பட்டுள்ள நாடுகளை பொறுத்தமட்டில் அதிக தொகை நிதியானது பிரான்சிலிருந்து வைப்பிலிடப்பட்டுள்ளது. இதனைத் தவிர கனடா, அமெரிக்கா, கொரியா ஆகிய நாடுகளிடமிருந்தும் பெருமளவு தொகையை எமது நாட்டின் அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் வைப்பிலிட்டுள்ளனர். அதேபோன்று ஏனைய நாடுகளிடமிருந்தும் மொத்தமாக 33 நாடுகளிலிருந்து எமது நாட்டிற்கு நிதி வைப்பிலிடப்பட்டுள்ளமையை காணக்கூடியதாக உள்ளது. அதாவது நாளொன்றில் குறைந்தபட்சம் 100 மில்லியன் ரூபாவையும் விட அதிக தொகையை வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் எமது நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்க வழங்குகின்றமையை காணக்கூடியதாக உள்ளது. உலக வங்கியின் தலையீட்டுடன் இந்த அனர்த்த நிலைமை தொடர்பில் உடனடி சேத மதிப்பீட்டு அறிக்கையை தயாரிப்பதற்கான வேலை திட்டங்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 2 வாரங்கள் அல்லது 14 நாட்களுக்கு குறைந்த காலப்பகுதிக்குள் முதல் கட்ட அறிக்கை கிடைக்கும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். அந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு பல நிறுவனங்கள் தயாராக உள்ளமையை எம்மால் காணக்கூடியதாக உள்ளது. வீதி கட்டமைப்பை புனரமைப்பு செய்தல், வைத்தியசாலை கட்டமைப்புகளுக்கு தேவையான புனர் நிர்மாணங்கள் மற்றும் பாடசாலை கட்டமைப்புகளுக்கு தேவையான புனரமைப்பு நடவடிக்கைகள் என்பன தொடர்பில் லாப நோக்கமின்றி செயலாற்றுவதற்கு இந்த நிறுவனங்கள் முன்வந்துள்ளமையையும் எம்மால் காணக்கூடியதாக உள்ளது.
මේ වෙනකොට ලහි ලහියේ ක්‍රියාත්මක වෙමින් තියෙන බව අපිට පේන්නට තියෙනවා.
அனர்த்தங்களுக்கு உள்ளானோரை மீட்டல், வீதிகளை புனரமைத்தல், வைத்தியசாலை மற்றும் பாடசாலைகளை சுத்தம் செய்தல், நீர் விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருதல் உள்ளிட்ட செயற்பாடுகள் முப்படையினரின் பங்களிப்புடன் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அனர்த்த நிலைமைக்கு மத்தியில் முப்படையினரால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகள் தொடர்பில் ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் வருணகமகே தெளிவுபடுத்தினார்.
මේ වන විට යුද හමුදාව වෙතින් 25,400ක බට පිරිසක්ද, නාවික හමුදාව වෙතින් 688ක බට පිරිසක්
25,400 இராணுவத்தினரும் 688 கடற்படையினரும் 2,226 விமானப்படை வீரர்கள் உள்ளடங்கலாக மொத்தமாக 28,317 முப்படையினர் மீட்பு மற்றும் நிவாரணம் வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் பாதுகாப்பற்ற இடங்களிலிருந்த 21,068 பேர் முப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்பு நடவடிக்கைகளுக்காக விமானப்படையினரின் ஹெலிகாப்டர்களும் 13 விமானங்களும் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான 2 ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. நேற்று அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்த 1500 பேரை பாதுகாப்பாக மீட்டு அவர்களை இடைத்தங்கல் முகாமுக்கு அனுப்ப இராணுவத்தினர் நடவடிக்கை எடுத்தனர். மத்துரட்ட, தொலஸ்பாகை, மீமுறை உள்ளிட்ட பிரதேசங்கள் தவிர்ந்த நுவரெலியா மாவட்டத்தின் ஏனைய பிரதேசங்களில் உள்ள வீதிகள் ஜீப் உள்ளிட்ட வாகனங்கள் செல்லும் வகையில் புனரமைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பற்ற பிரதேசங்களில் வாழும் மக்களுக்கு தேவையான சுகாதார உதவிகளை வழங்குவதற்காக சுகாதார குழுக்களும் இராணுவத்தின் குழுக்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதோடு அவர்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொருட்கள் பிரதேச செயலங்களூடாக வான்வழியாகவும் இராணுவத்தினராலும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இந்திய இராணுவத்தின் 79 பேர் கொண்ட வைத்தியர் குழுவும் 80 பேர் கொண்ட மீட்பு குழுவும் 37 பேரை கொண்ட பாலங்களை புனரமைக்கும் குழுக்களும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளன. அவர்களால் உடனடியாக புனரமைப்பு செய்யப்படும் வகையிலான 2 பாலங்களும் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக 11 வாகனங்களோடு 76 பேர் கொண்ட ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் நிவாரண குழுவும் பாகிஸ்தான் இராணுவத்தின் 47 பேர் கொண்ட மீட்பு குழுவும் ஜப்பான் அரசாங்கத்தினால் 31 பேர் கொண்ட அனர்த்த வைத்திய குழுவும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளன. பேராதனை பதுளை செங்கலடி வீதி, கம்பளை நாவலப்பிட்டி வீதி, கண்டி ரந்தனிகல வீதி, மாத்தளை லக்கல வீதி, பதுளை பசறை லுணுகலை வீதி மற்றும் முல்லைத்தீவு நாயாறு கொக்கிலாய் வீதிகள் தவிர்ந்த நாட்டிலுள்ள ஏனைய ஏ தரத்திலான ஏனைய அனைத்து வீதிகளும் போக்குவரத்துக்காக திறந்துவிடப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நாயாறு கொக்கிலாய் வீதியில் உள்ள 2 பாலங்கள் உடைப்பெடுத்துள்ளதோடு வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரும் இலங்கை இராணுவத்தினரும் குறித்த பாலங்களை புனரமைப்பு செய்யும் வகையிலான செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளனர். 3 வாரங்களில் பாலங்களுக்கான பணியை முழுமைப்படுத்த முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அனர்த்தங்களுக்குள்ளான ரயில் வீதிகள் உள்ளிட்ட ஏனைய வீதிகளை புனரமைப்பு செய்யும் பணியில் இராணுவத்தினரும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரும் ரயில்வே திணைக்களத்தினரும் ஈடுபட்டுள்ளனர். அனர்த்தங்களுக்கு உள்ளானோரை மீட்டல், வீதிகளை புனரமைத்தல், வைத்தியசாலை மற்றும் பாடசாலைகளை சுத்தம் செய்தல், நீர் விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருதல் உள்ளிட்ட செயற்பாடுகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். அனர்த்தங்களினால் நாடளாவிய ரீதியில் 152 குடிநீர் கட்டமைப்புகள் செயலிழந்திருந்ததோடு அதில் 120 கட்டமைப்புகள் இராணுவத்தினரின் பங்களிப்போடு நீர்வளங்கள் திணைக்கள அதிகாரிகளின் பங்களிப்போடும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன.
ජාතික ජල සම්පාදන හා ජල ප්‍රවාහන මණ්ඩලය විසින් කටයුතු කරමින්.
டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் வீதி தடைகளை நீக்குவது, தடைப்பட்ட மின்சாரத்தை வழமைக்கு கொண்டு வருதல் மற்றும் நீர் விநியோக தடையை சீர் செய்தல் போன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முப்படையினர், போலீசார், அனர்த்த நிவாரண சேவை குழுக்கள் மற்றும் தன்னார்வமாக முன்வந்த குழுக்கள், அதேபோன்று அனர்த்தங்கள் ஏற்படாத பகுதிகளில் உள்ள மக்களும் இதற்கு ஆதரவு வழங்குகின்றனர். அதேபோன்று இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இராணுவத்தினர் மற்றும் நிவாரண சேவை குழுக்களும் இதில் பங்கேற்றன.
சில உட்கட்டமைப்பு வசதிகளை சீரமைத்தல் மற்றும் வீதிகளில் ஏற்பட்டுள்ள தடைகளை அகற்றும் நடவடிக்கைகளானது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்படுகின்றமை இங்கு விசேட அம்சமாகும். மின்சார சபை ஊழியர்கள் பலர் கடந்த சில நாட்களாக இரவு பகல் பாராது துண்டிக்கப்பட்ட மின் இணைப்புகளை வழமைக்கு கொண்டுவரும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இதற்கமைய அனர்த்தத்தினால் தடைப்பட்ட மின் விநியோகத்தில் 85% தற்போது வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. ஏனைய மின் விநியோக தடைகளும் விரைவில் சரி செய்யப்படும் என மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவித்தார். வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளினால் பல இடங்களில் தடைப்பட்டிருந்த வீதி கட்டமைப்புகளை வழமைக்கு கொண்டு வருவதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் பாரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கமைய தடைப்பட்டிருந்த 256 ஏ மற்றும் பி தர வீதிகளில் ஏற்பட்டிருந்த தடைகள் 80% அகற்றப்பட்டுள்ளன. நாட்டின் அனைத்து பிரதான வீதிகளுக்கான உள்நுழைவு வீதிகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கற்கள் புரண்டு விழும் அபாயம் காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கணேதன்னு முதல் கடுகண்ணாவ போலீஸ் நிலையம் வரையிலான பகுதி மூடப்பட்டிருந்த நிலையில் இன்று திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த பகுதி இன்று முதல் முற்பகல் 6 மணி முதல் பிற்பகல் 6 மணி வரையிலான காலப்பகுதிக்குள் திறக்கப்பட்டிருக்கும் என சபையின் பணிப்பாளர் நாயகம் பிமல் கண்டம்பி தெரிவிக்கின்றார். எனினும் ஒரு வழி பாதை மாத்திரமே போக்குவரத்துக்காக திறக்கப்படுவதாக அவர் கூறினார். பல பகுதிகளில் தடைப்பட்டிருந்த நீர் விநியோகமும் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருந்து நாட்டின் வெவ்வேறு பகுதிகளுக்கு சென்று நிவாரணங்களை பகிர்ந்தளிக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றது. புத்தளம் ஆராய்ச்சிக்கட்டு மற்றும் சிலாபம் பகுதிகளை நோக்கி இன்றைய சக்தி சிரச நிவாரண யாத்திரை பயணித்தது.
சிலாபம் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கும் குடிநீர் போத்தல்கள் வழங்கப்பட்டன. ஹுன்னஸ்கிரிய உடுதும்புர பகுதியின் நகைத்தன்ன மற்றும் கழுகல பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களையும் நாம் கையளித்தோம். பண்வில, கலாபொக்க, தவலந்தென்ன மற்றும் கோமர பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்று பகிர்ந்தளித்தது. இதனிடையே நிவாரணப் பொருட்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கமைய கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் அமைந்துள்ள சக்தி சிரச தலைமையகம், தெபானும கலையகம், கண்டி சிட்டி சென்டரின் முதலாம் மாடியில் தொடர்ந்தும் நீங்கள் நிவாரணப் பொருட்களை கையளிக்க முடியும். இவ்வாறு கிடைக்கும் நிவாரணப் பொருட்களை உடனடியாக மக்களுக்கு பகிர்ந்தளிக்க சக்தி சிரச நிவாரண யாத்திரை நடவடிக்கை எடுத்தது. பதுளை, ஹாலிஎல, பசறை, மடூர் சீமை உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி சக்தி சிரச தலைமையகத்திலிருந்து எமது பயணம் இன்று ஆரம்பமானது. பன்னல கொபேக்கனை பகுதிக்கும் எமது குழாத்தினர் இன்று பயணித்தனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக பெயரிடப்பட்ட நைனா தம்பி மரிக்கார் முகமது தாஹிர் இன்று பதவி பிரமாணம் செய்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட முத்து முகமது கடந்த மாதம் 28ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளரால் நைனா தம்பி மரிக்கார் முகமது தாஹீரின் பெயர் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. அதற்கமைய அவரை பாராளுமன்ற உறுப்பினராக பெயரிட்டு தேசிய ஆணைக்குழுவினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று காலை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரான நைனா தம்பி மரிக்கார் முகமது தாஹீர் சபாநாயகருக்கு முன்பாக இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். கடல் நீர் வெப்பமடைவதானது அதிக மழைப்பொழிவுக்கான சாத்தியக்கூறுகளை அதிகரித்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. நகரமயமாக்கல், காடழிப்பு, ஈரநிலங்கள் வறண்டு போதல் என்பவற்றால் வெள்ள நிலைமை மேலும் அதிகரிப்பதாகவும் ஐநா கூறியுள்ளது.
Ilangai, Indonesia, Malaysia, Thailand, Vietnam ஆகிய நாடுகளில் கடந்த மாத இறுதிப் பகுதியில் பதிவான மிக பெரும் சூறாவளி அனர்த்தங்களை அடிப்படையாக கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை இதனை தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் நாடுகளுக்கு தேவையான உதவிகளை வழங்க எப்போதும் தயாராக உள்ளதாகவும் ஐநா உறுதியளித்துள்ளது. இந்தோனேஷியாவின் சுமாத்ராவில் கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 830 அதிகரித்துள்ளதுடன் மேலும் 500 பேர் காணாமல் போயுள்ளனர். 8,80,000க்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ள நிலையில் 3 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐநா தரவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தாய்லாந்தில் 12 மாகாணங்களில் பெய்த கடும் மழையினால் சுமார் 185 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 367 பேர் காணாமல் போயுள்ளதுடன் 2,19,000 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். அயல் நாடான மலேசியாவில் 8 மாகாணங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் 37,000க்கும் மேற்பட்டோர் தமது வீடுகளை இழந்து இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் வியட்நாமின் பல பகுதிகளிலும் பலத்த மழை பெய்தமையினால் பாரிய அனர்த்தங்களும் பதிவாகியிருந்தன. ஆசிய பசிபிக் பிராந்தியம் முழுவதும் மிகவும் தீவிரமான மற்றும் கணிக்க முடியாத வானிலையின் மிக பெரும் மாற்றத்தை புயல்கள் பிரதிபலிப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியும் மலாக்கா நீரிணையில் உருவான சென்யார் சூறாவளியும் இதற்கு சிறந்த உதாரணங்கள் எனவும் ஐநா சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.